வணக்கம், நான் சுந்தரவதனன் IPS, Kanyakumari மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். இணையவெளியில் பெருகி வரும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் நோக்கில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக குமரி மாவட்டத்தில் சைபர் ஹேக்கத்தான், அதன் அங்கமாக சைபர் சேஃப்டி ஃபார் விமன், அதாவது பெண்களுக்கான இணையவெளி பாதுகாப்பு என்ற தலைப்பில் குறும்பட போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. இக்குறும்படங்கள் மூலம் சமூக வலைத்தளங்களில் பெண்கள் எவ்வாறு பாதுகாப்பாக இயங்குவது, ஏதேனும் பிரச்சனை, சைபர் கிரைம் போன்ற கிரைம்களில் சிக்க நேர்ந்தால் தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது, காவல்துறை எவ்வாறு அணுகுவது, முக்கியமாக பெண்களின் அந்தரங்க புகைப்படங்கள் மற்றும் மார்ஃப்டு ஃபோட்டோஸ் வெளியிடப்பட்டால் அதை எப்படி அணுகுவது, காவல்துறைக்கு எவ்வாறு புகார் தெரிவிப்பது, அத்தகைய புகார்கள் மீது காவல்துறை எவ்வாறு துரிதமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது போன்றவை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்த விதமாக இக்குறும்படங்கள் அமைய வேண்டும். இதில் முக்கியமாக சைபர் கிரைம், சைபர் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது எடுக்கப்படும் கடுமையான நடவடிக்கைகள், தண்டனை பிரிவுகள் போன்றவற்றை பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாக இக்குறும்படங்கள் இருக்க வேண்டும். இந்த குறும்பட போட்டி இரண்டு பிரிவுகளாக நடத்தப்பட உள்ளன. ஒரு பிரிவில் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். மற்றொரு பிரிவில் ஸ்டார்ட் அப் எனப்படும் புத்தொழில் நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொள்ளலாம். தரமான படைப்புகளுக்கு உரிய பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படும். இக்குறும்பட போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவோர் பிட்லி சைபர் நாகர்கோயில் என்ற இணையதளத்தில் தங்களை பதிவு செய்து ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடைபெற உள்ள முன்னோட்ட பயிற்சி முகாம் எனப்படும் ஓரியன்டேஷன் புரோகிராமில் கலந்து கொள்ள வேண்டும். நன்றி.